வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோவில் ஆகஸ்ட் 13ஆம் தேதி சற்று முன் வந்த வேலை வாய்ப்புகள் பார்க்க போறோம். எக்கச்சக்கமான புதிய வேலை வாய்ப்புகள் வந்திருக்குது, வாங்க பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு view cube apparel line supervisor கேட்குறாங்க. கோயில்வெளி, தாராபுரம் ரோடு, கோயில்வெளி, 26,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. நீங்க ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல லைன் சூப்பர்வைசரா இருந்தா 26,000 சம்பளம். அதே வியூ கியூப் அப்பேரல்லையே குவாலிட்டி கண்ட்ரோலர் 24,000 to 28,000 சம்பளம், வியூ கியூப் அப்பேரல். அடுத்த நிறுவனம் பாருங்க, விக்டோரியஸ் கிளாத்திங் கம்பெனி. இந்த நிறுவனத்திலேயே குவாலிட்டி கண்ட்ரோலர் கேட்கறாங்க, 29,000 சம்பளம். இது மங்கள ரோடு, இடுவம்பாளையம். திருப்பூர்ல எல்லா ஏரியாலையுமே இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்க திருப்பூர்ல இருக்கிறீங்க, வேலை தேடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 2ல இருந்து 3 கிலோமீட்டருக்குள்ள நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல ஜிவிஎஸ் வேலை வாய்ப்பு இருக்கும். அதுதான் 16 வருஷமா ஜிவிஎஸ் இருக்கிற மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட். நம்ம மொபைல் ஆப்பை டவுன்லோடு பண்ணி பாருங்க, அவைலபிள் இருக்கிற வேலை வாய்ப்பை நீங்களே பார்த்து நீங்களே தேர்வு பண்ணிக்கலாம். அடுத்த வேலை வாய்ப்பு நிறைய ஹெல்பர் வேலை வாய்ப்பு தங்குற இடத்தோட கேட்டிருந்தீங்க. MS டெக்ஸ்டைல்னு சொல்லி வீரவாண்டி பிரிவு பள்ளர் ரோட்ல ஹெல்பர் கேட்கறாங்க தங்குற இடத்தோட. அடுத்து பாருங்க, மதுரையில சப்ளையர் மாதிரி நிறைய பேரு தமிழ்நாடு முழுவதும் இருந்து நம்ம ஜிவிஎஸ்ல வேலை தேடிட்டு இருக்கீங்க. சப்ளையர் வேலை வாய்ப்பு வேணும், மதுரையில வேணும் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு ஆறுமுகத்தாய் ஹோம்னு சொல்லி வீட்டு சமையல் ஹோட்டல்ல வேலை வாய்ப்பு, சப்ளையர் வேலை வாய்ப்பு. அதே நிறுவனத்துல சமையல் வேலைக்கு இருக்கு மதுரையில தங்குற இடத்தோட 16,000 20,000 சம்பளம். அடுத்து பாருங்க, ருத்ரா ஏஜென்சிஸ் ஃப்ரெஷர் மேல் ஓல்ட் பஸ் ஸ்டாண்ட் 15,000 19,000 சம்பளம். ருத்ரா ஏஜென்சிஸ்லேயே கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் இருக்கு, 22,000 சம்பளம். நிறைய கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க, இதோ வந்தாச்சு பாருங்க, ருத்ரா ஏஜென்சி பள்ளர் ரோடு. அடுத்து பாருங்க, ஜோபா காட்டன் சொல்லி ஓவர்லாக் டெய்லர், ஃபேட்லாக் டெய்லர், அதுபோக ஃபியூசிங் ஆப்ரேட்டர் கேட்குறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தங்குற இடத்தோட அனுப்பர்பாளையம் அவினாசி ரோடு. ஜிவிஎஸ் பொறுத்த வரைக்கும் எல்லா கேட்டகரிலையும் வேலை வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம சொன்னதெல்லாம் பாத்தீங்கன்னா fusing operator, quality controller, helper, சமையல் வேலை இந்த வீடியோல பார்த்தோம். உங்களோட வேலை வாய்ப்புக்கு நீங்க கால் பண்ண வேண்டிய நம்பர் 9629222277. கால் பண்ணுங்க. இன்னைக்கே நம்ம ஜிவிஎஸ்ல 10 HR இருக்காங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு உங்களுக்கு உறுதி செஞ்சிருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.